அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் அதே சமயம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் மட்டும் கிளாஸ் எடுக்க முடியுமா, பிரியாணி மட்டும் நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு நாள் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிளாஸ் எடுக்க முடியுமா, நான் வேற வேலைக்கு போயிட்டு இருக்கேன், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிளாஸ் எடுத்தீங்களா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு நாள் அட்டன் பண்ணணும் நம்ம கிளாஸை அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் வந்து சமையல் கிளாஸ் வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. சமையல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் வந்து செஞ்சு பார்க்கும்போது மட்டும்தான் அது வந்து நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது வந்து அவ்வளோவா புரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக வந்து புரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி தான். நேரடியாக வந்து சமையலை வந்து செஞ்சு பார்க்கும்போதும் ஒரு விஷயத்த அவங்கவுங்க வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது அது எப்படி செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு சின்ன சின்ன பக்குவங்கள்லாம் நேரடியாக பார்த்து செஞ்சு பழகும் போது அது வந்து நமக்கு நல்லா புரியும் சமையல் அப்படிங்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து ஒரு பிரியாணி கடை வந்து ஆரம்பிக்கலான் இருக்கேன். பிரியாணி மட்டுமே நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் ஒரு சிலர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து சின்னதாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலான் இருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஹோட்டலுக்கு தேவையான சின்ன சின்ன மெனு மட்டும் இருந்தால் போதும், மற்ற எந்த விஷயமும் எனக்கு வேணாம், பரோட்டா கிளாஸும் தோசை கிளாஸ் மட்டும் இருந்தால் போதும், மற்ற விஷயம் வேணாம், குருமா வைக்கிறது சட்னி சாம்பார் மட்டும் கற்றுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீ வந்து ஒரு பத்து நாள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வீட்டில் கஷ்டம் இருக்குது அது இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து ஒரு மூணு நாள் கிளாஸ் மட்டும் அட்டன் பண்ணிட்டு போகிறோம், ஒரு அஞ்சு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா நீங்கள் சின்ன ஹோட்டலில் ஆரம்பிக்கிறீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேத்துக்கு ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு விசேஷத்துக்கு போய் ஃபங்க்ஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறோம் அப்படின்னா நிறைய சின்ன சின்ன விசேஷங்கள்ல என்ன செய்வாங்க, பொதுவாக பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு காளான் பிரியாணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெதுவடை, அதுக்கப்புறம் வெண்பொங்கல், இட்லி, சட்னி, சாம்பார், இந்த மாதிரியான ஒவ்வொரு சில விஷயங்கள் வந்து இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கும் போது நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் மதியத்தில் ஒரு சாப்பாடு ஆர்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மீல்ஸு சொல்லுவாங்க. அந்த மீல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், பொரியல், கூட்டு, அந்த மாதிரி அவியல், இந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசால் வடை, இந்த மாதிரி சின்ன சின்ன பாயாசம், பாயாசத்தில் வெரைட்டி கேட்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே நம்ம கற்று வச்சுக்கும் போது நம்ம வந்து ஒரு ஆர்டரே கிடைச்சாலும் போய் செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் நம்ம ஹோட்டல்லையும் ஒரு ஐம்பது பேர்த்துக்கு இந்த மாதிரியான விஷயமெல்லாம் ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து அதை டக்குன்னு செஞ்சு கொடுத்துட முடியும். நீங்கள் ஒரு பத்து நாள் கிளாஸுங்கிறத வந்து பெருசாக நினைக்காம அந்த பத்து நாள் முழுசாக வந்து அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்லி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கற்றுக்கிட்டு போனதுக்கு அப்புறமும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம புக்லெட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த புக்லெட்டில் பார்த்தீங்கன்னா நூறு பேர்த்துக்கான அளவு, செய்முறை விளக்கம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சிக்கும் போதும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியும் மீறி உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆர்டர் வருது, அது வந்து எப்படி செய்யணும்னு தெரியல, அது அளவு எப்படின்னு தெரியலன்னா நம்மக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நாளாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோட டீட்டெயில்ஸ் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதே கிடையாது. நான் வந்து எப்படி சமையலுக்குள்ளே வந்தேன் அப்படிங்கிற விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வயசுல வந்து சமையல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நான் வரேன். அப்போ வந்து நான் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன தம்பி பிறந்திருந்தப்ப எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நான் தான் மூத்த பொண்ணு. அதனால வந்து ஏதாவது ஒரு வீட்டில் சமைக்கணும் பண்ணணும்னா அம்மா உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருக்கும்போது என்ன தான் சமைக்க சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் எட்டு வயசாக இருக்கும்போது நான் சமையல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்போ எட்டு வயசுல நான் சமையல் பண்ணும்போது எனக்கு சாதம் எப்படி வடிக்கணும், குழம்பு எப்படி வைக்கணும், அந்த மளிகை ஜாமானோட பொருள் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அப்பா வந்து மாலை போட்டிருந்தாரு. அப்போ வந்து அப்பா ஐயப்பன் கோயிலில் தான் வந்து சாப்பிடுவாங்க. நம்ம சாதம்லாம் வீட்டில் செஞ்சுட்டு கொண்டுட்டு போய் அங்கே கோவிலில் வச்சிடணும், அங்கே தான் சாப்பிட்டுப்பாங்க. அந்த சூழ்நிலையில நான் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்க ஆரம்பிக்கிறேன். சாப்பாடு வந்து ஃபர்ஸ்ட் வைக்கிறதுக்கு வைக்கும் போது எனக்கு சாப்பாடு சரியா வேக வச்சு கரெக்டான பக்குவத்தில் வடிக்க தெரியல. அப்போ வந்து சாதத்துக்கு தண்ணி கம்மியாக வச்சு அரிசி நிறைய போட்டு நல்லா தீச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிண்ட முடியாமல் கிண்டி எதோ பண்ணி அது ஒரு சாதங்கிறத விட ஒரு மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா வந்தால் திட்டுவாரோ அப்படிங்கிற பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சாப்பாடெல்லாம் மேலாவா அள்ளி இன்னொரு குண்டாவில் வச்சுட்டு அந்த சாதத்தோட அடியில் இருக்க தீஞ்சி போனதெல்லாம் போட்டு நல்லா சுரண்டி கழுவி பார்த்தேன், போகலை. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த பாத்திரத்தை வந்து எடுத்துகிட்டு போய் மறைச்சி வச்சுட்டு வந்துட்டேன் நான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் சமைக்கும் போது பருப்பு வந்து வேக வச்சேன். வேக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட அளவு வைக்க தெரியாமல் அதுவும் வந்து நான் செகண்ட் டைமாக தீச்சிட்டேன். அந்த பருப்பும் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அள்ளிட்டு அந்த பருப்பை தாளிச்சிட்டு அடியில் இருக்கிறத கழுவ முடியாத சூழ்நிலைய கல்லெல்லாம் போட்டு ஒர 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 ஒரன்னு உறைஞ்சி முடியாம அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதையும் கொண்டு போய் மறைச்சி வச்சு பல பிரச்சனையில மாட்டியிருக்கேன் நான் சமையலுக்குள்ள ஆரம்பிக்கும் போது. அதுக்கப்புறம் மூணாவது டைமா என்ன பண்ணேன் அப்படின்னா பீட்ரூட் வந்து வாங்கிட்டு வந்து அப்பா கொடுத்தாரு, இன்னைக்கு இந்த பீட்ரூட்டை செய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ரெண்டு டைம் வந்து தீஞ்சிருச்சு, இந்த டைம் தீயறது கூடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட்டை நல்லா சீவிட்டு தாளிச்சு விட்டுட்டு என்ன செஞ்சேன் அப்படின்னா நிறைய தண்ணி மொண்டு முடிஞ்ச அளவுக்கு ஊத்திட்டேன். அது வந்து எப்படி இருந்தது அப்படின்னா பீட்ரூட் வந்து கொஞ்சம் இவ்வளோ இருக்குன்னா தண்ணி வந்து நான் வச்சது இவ்வளோ இருந்தது. அந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டேன். இன்னைக்கு எப்படி தீஞ்சிடுறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல்லாம் ரெடி பண்ணிட்டு கோவிலில் அப்பா சாப்பிடுவாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அப்பா மாலை போட்டிருந்தாரு.
கோவிலில் நிறைய சாமிங்கள்லாம் வந்து இருப்பாங்க, மாலை போட்டிருந்தவங்கெல்லாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது பேர் மாலை போட்டிருப்பாங்க. அந்த கோவிலில் எல்லாருமே படுத்துப்பாங்க, அங்கே தான் சாப்பிடுவாங்க, வீட்டுக்கு வரமாட்டாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் இருந்து கோவிலுக்கு சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு பீட்ரூட் வந்து தண்ணி சுண்ட வச்சு பார்த்தேன். சுண்ட வைக்க முடியல, ஏன்னா நான் அவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தேன். பொரியலா, பீட்ரூட் கூட்டா, பீட்ரூட் ரசமா, இல்லை பீட்ரூட் சாம்பாரா என்னன்னே எனக்கும் தெரியல. அப்புறம் வந்து அதை எடுத்துகிட்டு போய் அப்பா கிட்ட சாப்பிட வச்சுட்டு வந்துட்டேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்ல நிறைய தண்ணி சேர்க்கும் போது அது எப்படி இருக்கும்னா ரத்த கலர்ல இருக்கும் இல்லையா? அப்போ கோவிலில் இருக்கவங்கெல்லாம் கிண்டல் பண்ணியிருக்காங்க, இது என்ன வந்து பீட்ரூட்ல இவ்வளோ தண்ணி ஊற்றி இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அப்போ அப்பா வீட்டுக்கு வந்தார் உடனே கோவத்துல வந்துட்டு என்ன செஞ்சார் அப்படின்னா, யார் வந்து சமைச்சதுன்னு கேட்டாரு. நான் தான்ப்பா சமைச்சேன் அப்படின்னு சொன்னேன். மாலை போட்டிருந்ததுனால சாமி சரணம்னு சொல்லி ஒரே அப்புதான் அப்பனாரு. கன்னத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு விரல் அப்படியே பதிஞ்சிருச்சு. இந்த கன்னம் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலர்ல கோவப்பழம் மாதிரி பழுத்து போச்சு. அந்த மாதிரி ஒரு அடி வாங்கினேன். அந்த அடிதான் வந்து என்னை சமையல்ல வந்து செய்யும் போது ஐயோ இப்படி செஞ்சா நம்ம அப்பா கிட்ட மாட்டிப்போம் அப்படிங்கிற பயத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் சமையலை வந்து திருத்திக்க ஆரம்பிச்சேன். அப்பா வந்து ஒரு விஷயம் நல்லா இல்லை அப்படின்னா நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு, அடிச்சிருவாரு, திட்டுவாரு. ஆனா எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் எப்படி சமைச்சு வச்சிருந்தாலும் உன் சமையல் சூப்பரா இருக்குமா, நீ செஞ்ச சாப்பாடு தான் டேஸ்ட்லயே டேஸ்ட்டு, சூப்பர் டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க அம்மா. இந்த மாதிரி வந்து எங்க அம்மா வந்து எனக்கு சமையலை பொறுத்த வரைக்கும் நல்லா இல்லை அப்படின்னாலும் நல்லா இருக்குன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. என்னைக்குமே எங்க அம்மா வந்து என்னை சமையல்ல வந்து குறை சொன்னதே கிடையாது. இந்த சமையலை வந்து நான் கவனிக்கிறேனா அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாது. ஆனா எங்க பாட்டியோ எங்க அத்தையோ எங்க சித்தியோ யாராவது சமைச்சிட்டு இருந்தாங்களா, அவங்க எப்படி செய்யறாங்க, அந்த வெங்காயம் எந்த பக் பக்குவத்துல வந்து வதக்குறாங்க, அது என்ன பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் அவங்களுக்கே தெரியாம அதை கவனிப்பேன். அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயத்த அந்த எட்டு வயசுல கவனிக்க ஆரம்பிச்சு எங்க அப்பா கிட்ட வாங்கின அடினால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சமையல் வந்து சிம்பிளா கத்துக்கிட்டேன். பீட்ரூட் சட்னி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நான் அப்ப கேள்விப்பட்டதும் கிடையாது. பீட்ரூட் சட்னி யாரும் எனக்கு செஞ்சு கொடுத்ததும் கிடையாது. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து நல்லா வாடி போய் இருந்தது. அதை என்னால் சீவ முடியல. அப்போ வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா கட் பண்ணி வச்சிருந்தேன். இதை கட் பண்ணி செய்யலாமா அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாததுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் கடலப்பருப்பு உளுந்து அது இதை போட்டுட்டு வரமிளகா போட்டு புளி கொஞ்சம் வச்சு அது பண்ணி இது பண்ணி அதை வந்து சட்னியாக அரைச்சிட்டேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் வந்து சாப்பிடும்போது இது என்ன செஞ்சு வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து பீட்ரூட் சட்னிமா அப்படின்னு. நான் ஏற்கனவே பீட்ரூட்னால பயங்கரமா அடி வாங்கினேன் பார்த்தீங்களா, அந்த பீட்ரூட் தான் மறுபடியும் என்னை காப்பாத்துச்சு. ஏன்னா அந்த பீட்ரூட் சட்னி வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு சொல்லி மொத முறையா எங்க அப்பாவும் வந்து என்னை பாராட்டினாங்க. பீட்ரூட்ல அடி வாங்கினேன், ஆனா இன்னைக்கு பீட்ரூட் சட்னின்னு ஒண்ணு செஞ்சிருக்கேன், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பாவும் சொல்லியிருந்தாங்க. அது வந்து எனக்கு முதல் முறையா ஒரு பெருமையை தேடி தந்துச்சு பீட்ரூட் சட்னி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து எனக்கு கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் வந்து செய்ய சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது வந்து எப்படின்னா வாய் வார்த்தையால சொன்னாங்க இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து அதே மாதிரி கத்திரிக்காய் செலவு எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நான் செஞ்சிருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. ஏன்னா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி, தம்பிங்க, அப்பா, அம்மா எல்லாருமே அப்படி விரும்பி சாப்பிட்டாங்க அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அது ரெண்டாவது முறையா பார்த்தீங்கன்னா நான் வச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வீட்டில் வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ல தான் எனக்கு வந்து அந்த சமையல் மேலே வந்து ஆர்வம் வந்து வர தொடங்குச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்தது அப்படின்னா எனக்கு வந்து இப்படியே ஒரு கொஞ்ச நாள் ஆக ஆக சமையலுக்குள்ள வந்து ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து வர ஆரம்பிச்சது. ஏதாவது பார்த்தீங்கன்னா எங்கேயாவது டிஃப்ரெண்டா ஒரு விஷயத்த வந்து செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நினைப்பேன் நான். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எங்க அம்மாவோட அம்மாவோட அப்பா வந்து ஊருக்கு வந்திருந்தாரு. அப்போ வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி போட்டுட்டு தேங்காய்லாம் நல்லா பல்லு பல்லா கட் பண்ணி போட்டு செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நான் செஞ்சிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பிளேட்ல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த தேங்காய் பீஸ் கட் பண்ணி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய்லாம் எடுத்து எடுத்து ஓரமா வச்சுட்டே இருந்தாரு. இவர் வந்து எதுக்காக தேங்காய் ஓரமா எடுத்து வச்சிட்டு இருக்காரு நானும் பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஏன் தாத்தா தேங்காய் வேகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்புறம் அதுக்கு தாத்தா சொன்னாரு, ஆஹ் என்ன தேங்காய் வேகலையான்னு கேட்குற, தேங்காய் எப்படி வேகும் அப்படின்னாரு. சொல்லியிருந்தீங்கன்னா நான் மறுபடியும் இன்னும் கொஞ்ச நேரம் வேக வச்சிருப்பேன். நான் தேங்காய் வெந்துச்சான்னு பார்க்கல, கத்திரிக்காய் மட்டும்தான் வெந்துச்சான்னு பார்த்தேன் தாத்தா, அதனாலதான் தேங்காய் வேகாம போயிருச்சாட்டு இருக்குது. நான் அடுத்த வாட்டி செய்யும் போது தேங்காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு செஞ்சுதான் இருந்தாத்தா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்து தாத்தா என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேங்காய் எப்படி பாப்பா வேகும், தேங்காய் வேகாது அப்படின்னு சொன்னாரு. எனக்கு பல்லு இல்லை, அதனால மென்னு சாப்பிட முடியாது, அதனால நான் ஓரமா எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனா தேங்காய் வந்து நீ எப்படி வேக வச்சாலும் வேகாதுன்னு சொன்னாரு. அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் தேங்காய் வந்து வேகாது அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் அன்னைக்குதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த சின்ன வயசுல இது வேகுமா வேகாதா, இது எப்படி இதோட தன்மை, அந்த மாதிரி எதுவுமே தெரியாத சமைக்கிற வயசுல இந்த மாதிரி எல்லாம் நான் மொக்க வாங்கியிருக்கேன். எல்லாரும் வந்து அதை நினைச்சு ரொம்ப நாள் வரைக்கும் சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா என்னதான் கலாய்ச்சாலும் சமையல் சூப்பர்ன்னு சொல்லிடுவாங்க. அந்த ஒரு டைம் எங்க அப்பா கிட்ட அடி வாங்கினதுக்கு அப்புறமா என்னோட சமையல் பயணம் வந்து இப்படிதான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து உடம்பு வந்து சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அம்மா உடம்பு வந்து சரியாகவே இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கும் ஒரு பதினோரு வயசு ஆயிடுச்சு. அது வரைக்குமே நான் தான் வீட்டுல சமைச்சிட்டு இருந்தேன். நான் வந்து அஞ்சாவது போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா தம்பி வந்து தூக்கிட்டு ஸ்கூல் போற சூழ்நிலை இருந்துச்சு. நான் நிறைய அடிக்கடி லீவ் போட்டுப்பேன். அப்போ வந்து அஞ்சாவது வரைக்கும் தான் அங்கே ஸ்கூல் இருந்ததுனால படிச்சு முடிச்சுட்டு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, நான் வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னங்க இருந்தால் படிக்க வைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டி வீட்டுக்கு போய் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு போயிட்டேன். அம்மா வந்து தொண்ணூறு தூக்க மாத்திரை சாப்பிட்டதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தி அம்மா வந்து காப்பாற்றிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் வந்து படிப்பை வந்து ஏழாவதோட நிறுத்திட்டு அம்மாவுக்கு வந்து சப்போர்ட்டாக நான் வந்துட்டேன். அம்மாவும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப நாள்லாம் உயிரோட இல்லை, ஒரு ரெண்டு வருஷம் தான் இருந்தாங்க. அப்புறம் அம்மா இறந்துட்டாங்க.
அம்மா வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப் வந்து இப்படியே போயிட்டு இருந்தது. சமைக்கிறது, வீட்டில் வந்து வேலை பார்க்கறது, இப்படி தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆகும்போது என்னோட கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணுறதுக்காக வராங்க மாப்பிள்ளை வீட்டில் இருந்து. நிச்சயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு வீட்டில் ஆள் இல்லை. சித்தி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பாட்டியும் வெளியூரில் இருந்தாங்க. அவங்க வரத்துக்கு வந்து டைம் ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு மணிக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வரத்துக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா என்னையே சமைக்க சொல்லிட்டாரு. ஐம்பது பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நானே தான் சமைச்சேன் நிச்சயத்தப்ப. அப்போ சமைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் சமைச்சது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப சின்ன வயசு தான். அப்பயே பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர்த்துக்கு சமைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். சமைச்சிட்டு அதுக்கப்புறம் என்னோட நிச்சயத்துக்கு நானே ரெடியானேன். அந்த மாதிரியெல்லாம் எனக்கு ஒரு சூழ்நிலை அமைஞ்சது. கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டும் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பெரிய ஃபேமிலி, வீட்டுக்கு மட்டும்தான் நான் சமைச்சிட்டு இருந்தேன். எனக்கு பெருசாக வந்து நிறைய பேர்த்துக்கு சமைக்க தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் கொழுந்தனாருக்கு மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆகிருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர்த்துக்கு வந்து சமைக்கணும். அப்போ வந்து சரி காசு வந்து கம்மியாக இருக்குது, சமையல் ஆள் வந்து வைக்கலாமா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து சமைச்சு தரேன், மற்ற விஷயத்த நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, ஐநூறு பேர்த்துக்கு எப்படி சமைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை நான் சமைச்சிக்கிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் சமைச்சிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து மற்ற செலவெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் தனி ஆளாக நின்று ஒரு ஐநூறு பேர்த்துக்கு வந்து சமைக்கிறேன். ஆனால் ஒரு பயம் இருந்தது பெருசாக. நம்ம வந்து சமைக்கிறோம்னு சொல்லிட்டோம், இவ்வளோ பேர்த்துக்கு வந்து நம்ம நல்ல முறையில் செஞ்சு தருவோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்து மனசில் ரொம்பவே இருந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன செஞ்சேன் அப்படின்னா காளான் பிரியாணி, வெண்பொங்கல், சட்னி ரெண்டு, சாம்பார், அதுக்கப்புறம் மெதுவடை, கேசரி, இதுதான் வந்து அந்த மெனு. அதுதான் வந்து நான் ஐநூறு பேர்த்துக்கு முதல் முறையாக நான் செய்கிறேன். இருந்தாலும் ரொம்ப பயத்தில் செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட்டுட்டு யார் சமையல் செஞ்சாங்க ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம சமையல் வந்து தெரியும், ஆனால் இவ்வளோ பேர்த்துக்கு செய்வோமான்னு தெரியாது. அதோட அளவுகளை வந்து நம்ம கம்மியாக வந்து வீட்டுக்கு செஞ்சுருக்கோம். அதையே வந்து அப்படியே வந்து ஐநூறு பேர்த்துக்கு எவ்வளோ சமைக்கணும்னு சொல்லி நம்ம கணக்கு போட்டு சமைச்சோம். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த சமையலும் ஐநூறு பேருக்கு கரெக்டாக இருந்தது. நம்ம வீட்டில் செஞ்சால் எப்படி டேஸ்ட் வருமோ அதே டேஸ்ட் வந்து நான் ஐநூறு பேர்த்துக்கு செய்யும் போதும் அதை விட கூடுதலான டேஸ்ட்டில் வந்து இருந்தது அந்த சமையல். தறி தொழில் வந்து நாங்கள் செஞ்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொரோனா டைமில் எல்லாருக்கும் ஆன மாதிரி தான் எங்களுக்கும் வந்து தொழில் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி நமக்கு தெரிஞ்சதை வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சமையலுக்கு வந்து போக ஆரம்பித்தேன். சமையலுக்கு போக ஆரம்பிக்கும் போது நான் தனியாக தான் ஆர்டர் எடுத்து செஞ்சேன், யார் கூடயும் வேலைக்கெல்லாம் போகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக ஆர்டர் எடுத்து ஒன்று ரெண்டு ஆர்டர் வந்து கிடச்சிது. அதை வச்சு செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு பத்து பதினஞ்சு ஆர்டர் பார்த்திங்கன்னா செஞ்சேன் நான் கொரோனா டைமில் மட்டுமே. சமையலுங்கிறது ஏதோ ஒரு டைம் ஃபங்க்ஷன் டைமில் தான் வரும். அப்போ வந்து என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டு மசாலா பிஸ்னஸும் வந்து நான் செஞ்சிட்டு இருந்தேன். வீடியோ பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும், நான் வந்து மசாலா வந்து நிறைய ஐம்பது கிலோ அறுபது கிலோ அரைக்கிற மாதிரியெல்லாம் வீடியோ போட்டிருப்பேன். அந்த மசாலா பிஸ்னஸும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்தது.
மசாலா அப்படிங்கிறது எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு விரும்பி வாங்கிட்டு இருந்தாங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாரம் பார்த்தீங்கன்னா நூறு கிலோலேருந்து நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் சேல்ஸ் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா போயிட்டு இருந்தது. மசாலா பிஸ்னஸ் வந்து நான் எதனால் நிறுத்தினேன் அப்படின்னா விலைவாசி காரணமாக தான் நான் வந்து மசாலா பிஸ்னஸ் வந்து நிறுத்திட்டேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசாலா வந்து ஹோம்மேடாக எந்த கலப்படமும் இல்லாமல் நம்ம அரைச்சி கொடுத்துட்டு இருந்தோம். விலை பார்த்தீங்கன்னா கறி மசாலா, சிக்கன், மட்டன் இதெல்லாமே நானூறுரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனி மிளகாத்தூள் முந்நூறுரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். மல்லித்தூள் இரநூறுபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். மஞ்சள் பொடி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி ரேட் கொடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றத்தினால எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்ற மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்றுது. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்ற சீரகம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோம்பு வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன் ஆரம்ப ஸ்டேஜில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோம்பு இரநூத்தி ஐம்பது ரூபா கிலோ வந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மடங்கு விலைவாசி இருந்தது, அப்படியே மூணு மடங்காக ஏறிடுச்சு. அப்போ வந்து எங்களால் அந்த பிஸ்னஸ் வந்து தொடங்க முடியல. இந்த விலைவாசி வந்து ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களால் வந்து அதே விலைக்கு எங்களால் கொடுக்க முடியல. ஏன்னா மிளகா பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த விலைவாசி ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு வரமிளகா மட்டுமே விற்றுது. மிளகாயே இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் முந்நூறு ரூபாய்க்கு எப்படி வந்து விற்க முடியும்? ஏன்னா நாம வாங்குறது ஒரிஜினல் மிளகா, அதில் பார்த்தீங்கன்னா எந்த கலப்படமும் கிடையாது. இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு மிளகா வாங்கி அதை வந்து நம்ம அரைக்கிற கூலியே இருபது ரூபா கொடுத்து அதுலேயே பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ஆயிடுது. அதில் இருக்க களிமண்ணை பொறுக்கி எடுத்தோம் அப்படின்னாலே அதில் நூறு கிராம் வந்து குறைஞ்சிரும். நம்ம வெயிலில் காய வைக்கும் போது மிளகா வந்து ஈரமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் வந்து அதில் குறைஞ்சிரும். நம்ம மிளகாத்தூள் அரைக்க போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து நூறு கிராம் இரநூறு கிராம் குறைஞ்சிரும். அப்போ வந்து நமக்கு மிளகாத்தூள் வந்து எவ்வளோ கிடைக்கும்? ஒரு கிலோ மிளகா அரைச்சோம் அப்படின்னா ஆறுநூறு கிராம் மிளகாத்தூள் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த விலைக்கு வந்து நம்மளால கொடுக்க முடியல. அப்போதான் வந்து சரி யோசிச்சு பார்த்தோம், யோ ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம். அதுக்கான முயற்சி பண்ணோம், எஃப்எஸ்எஸ்சி வாங்கினோம், பேக்கிங் பண்ணோம். அது பண்ணோம்னா ரொம்ப காஸ்ட் வந்து அதிகமாக ஆச்சு. அப்போ வந்து எங்களால் சமாளிக்க முடியாததுனால அதையும் வந்து நாங்கள் மசாலா பிஸ்னஸ்ன்னு நிறுத்திட்டோம் ஃபுல்லாகவே. ஏன்னா கையில் இருக்க காசை வச்சு ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா நாமளே கஷ்டத்துக்கு தான் அந்த மிளகாத்தூள் வந்து சின்னதாக நான் வந்து ஒரு கொலுசை விற்று ரெண்டாயிரம் ரூபா காசு முதலீடு வச்சு தான் நான் அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் கையில் இருந்தது, அந்த அளவுக்கு செலவு வந்து இருந்தது. அதை வச்சு தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் விலைவாசிக்கு அப்புறம் நம்மளால அதை பண்ணவே முடியல. அதனால அதையும் நிறுத்திட்டோம். மசாலா பிஸ்னஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி சின்னதாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் ஆரம்பித்தோம். அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் தான் மாஸ்டர் வந்தார். அவர் என்ன பண்ணாருன்னா, எனக்கு வந்து காலில் வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாவை பிசைஞ்சு வச்சுட்டு ஐநூறுரூவா பணம் வாங்கிட்டு போனவர் தான் வரவே இல்லை.
அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாம தான் அந்த கல்லில் பரோட்டா போட ஆரம்பிச்சோம். அந்த பிசைஞ்சு வச்சுட்டு போனால் மாவை எடுத்து நாங்களே உருண்டை போட்டு அது எப்படி வீசுறதுன்னு கூட தெரியாது. நான் கடையில் பரோட்டா கூட சாப்பிட்டது கிடையாது அதுக்கு முன்னாடி. அதை வந்து எப்படிடா வீசுறதுன்னு சொல்லிட்டு நானும் குண்டக்க மண்டக்க வீசி அதுக்கப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக பழக ஆரம்பிச்சது தான் நானே. அதுவும் வந்து பரோட்டா சிம்பிளாக வந்து வீச ஆரம்பிச்சிட்டேன். பெண்களுக்கு கைத்தொழில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியங்க. அந்த மாதிரி எனக்கு கைத்தொழில் வந்து கை கொடுத்த ஒரு காலமும் இருக்கு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூழ்நிலையில கழுத்துக்கு கீழே என்னோட பாதம் வரைக்கும் எல்லாமே அடிபட்டு இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த உறவும் என் சுற்றியும் கிடையாது. எனக்கு கட்டிக்கிட்டு இருக்க துணியை தவிர மற்ற துணியும் கிடையாது. அதே சூழ்நிலையில என் கையில ஒரு குண்டுமணி தங்கம் கிடையாது. அதே மாதிரி என் கையில பத்து ரூபா காசு கிடையாது. நான் அனாதையா நின்றுட்டு இருந்தப்ப என்னோட கைத்தொழில் தான் எனக்கு வந்து கை கொடுத்தது. இந்த விஷயத்த வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்காம கூட இருக்கலாம். ஏன்னா இந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கும் போது நிறைய பேர் வந்து இந்த கைத்தொழில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியங்கிற விஷயத்த வந்து நீங்க புரிஞ்சுப்பீங்க. எனக்கு அடிபட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அடித்தவங்க மேலே கேஸ் கொடுத்தா மட்டும்தான் நான் ட்ரீட்மெண்ட் எடுப்பேன், இல்லைன்னா நான் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்க்க மாட்டேமா, உன் உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லை, உனக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா நாங்கள் தான் பதில் சொல்லணும், அதனால ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது, கம்ப்ளைண்ட் கொடுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க விருப்பம் இல்லாததுனால நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அன்னைக்கு கொடுக்காத ஒரே சூழ்நிலையினால எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்லிட்டாங்க. அப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் ஒரு கடையில் போய் வேலைக்கு நான் கேட்குறேன். என் உடம்பு ஃபுல்லாக அடிபட்டு இருக்கு, என்னால் முடியாத சூழ்நிலை, ஒரு கை கால் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு டபுள் மடங்காக வீக்கம். அந்த சூழ்நிலையிலையும் நான் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம, யார்கிட்ட போய் காசு கேட்கறது அப்படின்னு தெரியாம, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பக்கபலமா இருந்தது என் உறவோ என் சொந்தமோ பந்தமோ பணமோ எதுவுமே கிடையாது. அன்னைக்கு எனக்கு பக்கபலமா இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட கைத்தொழில் மட்டும்தான். இது வந்து நான் நெஞ்சு நிமித்தி சொல்லுவேன். இன்னைக்கு வந்து இதை நான் ஒரு பெருமையா நான் வந்து சொல்றேன். அன்னைக்கு என்னால் முடியாத சூழ்நிலையிலையும் என் கைத்தொழிலை வச்சு நான் ஒரு கடையில வந்து ஆறுநூறு ரூபாய்க்கு வேலைக்கு ஜாயின் பண்ணி என்னால் முடியாத சூழ்நிலையிலையும் அந்த கடையில போய் வேலை செஞ்சுட்டு நான் அந்த பணத்தை வாங்கி நான் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். அந்த சூழ்நிலையில நான் ஒரு நாள் இருந்தேன். இந்த மாதிரி இருக்கும்போது நான் ஆறு மாதம் கஷ்டப்பட்டு என் உடம்ப வந்து சரி பண்ணி நான் வந்து இன்னைக்கு உயிரோட இருக்கேன். கடைக்கு நான் முதல் முறையாக வேலைக்கு போகும்போது என் உடம்போட சூழ்நிலையும் சரியில்லை. அதே சமயம் நான் ஒரு ஹோட்டலில் போய் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மெனுவெல்லாம் நான் வந்து வரிசையாக வந்து நான் செஞ்சதே கிடையாது. முதல் முறையாக ஒரு கடைக்கு வந்து நான் வேலைக்கு போகிறேன். அங்கே போய் அவங்க அனல் வந்து அதிகமாக வச்சு அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பறக்க பறக்க செய்யும் போது பார்த்த உடனே எனக்கு கை கால்லாம் நடுக்கம் எடுத்துக்கிச்சு. இந்த கடையில வந்து நம்ம எப்படி வேலை செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடுக்கம், பயமும் பார்த்தீங்கன்னா இருந்தது, எப்படிடா செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல கடையில வேலை செஞ்சுட்டு அறுநூறு ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே போல் நான் ரெண்டு மாதம் அளவுக்கு அதே அறுநூறுவா சம்பளத்துக்கு வந்து நான் வேலை செஞ்சு என்னோட உடம்பு வந்து நான் சரி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொன்னாங்க, ஸ்டாண்டுன்னு ஒன்று சேலம்ல இருக்கு, அங்கே போமா, ஏன் அறுநூறுவா சம்பளத்துக்கு வந்து ஜாயின் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
அப்போ வந்து சரின்னு சொல்லிட்டு நான் ஸ்டாண்டுக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு ஹோட்டல் அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து சம்பளம் தருவாங்க, அதுக்கு கம்மி ஹோட்டலில் சம்பளமே கிடையாதுங்கிற விஷயத்த நான் சேலத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய ஹோட்டலில் ஸ்டாண்டில் இருந்து வேலைக்கு போய் செஞ்சுருக்கேன். அந்த இடத்துல நான் நிறைய கற்றுக்கிட்ட அனுபவங்கள் வந்து நிறைய இருக்குது. படிக்கணும்னு ஆசை இருந்தது, சரின்னு சொல்லிட்டு படிக்கவும் முடியல. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு சரி ஸ்டார் ஹோட்டலுக்கு எப்படியாவது வேலைக்கு போகணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேர்கிட்ட விசாரிக்க ஆரம்பித்தேன். ஸ்டார் ஹோட்டலில் படிச்சிருந்தா மட்டும்தான் வேலைக்கு எடுத்துப்பாங்க, இல்லைன்னா வேலைக்கு எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. சரி போய் கேட்டுட்டு தான் வருவோம், இப்போ என்ன போய் கேட்கறதுனால என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஸ்டார் ஹோட்டலில் போய் கேட்கறதுக்கு போனேன். கை கால்லாம் எனக்கு வந்து ஹோட்டலில் இப்படி நின்று இப்படி அண்ணாந்து பார்க்கும்போதே எனக்கு வந்து கை கால்லாம் வெட வெட வெடன்னு உதற எடுத்துருச்சு. சரி எல்லாரும் மனுஷங்க தானே, போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கே வந்து வாட்ச்மேன் இருந்தார். அவர்கிட்ட வந்து நான் வேலை கேட்கறதுக்காக வந்திருக்கேன், எங்கே போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். டைம் ஆஃபீஸ் கிட்ட போய் கேளுங்கம்மா, எதுக்குமா வேலை கேட்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் கிச்சனுக்கு வந்து வேலைக்கு கேட்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் டைம் ஆஃபீஸ் கிட்ட போய் செஃப் இருப்பாரு, அவரை பாருங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து செஃப்பை பார்த்து இந்த மாதிரி நான் வந்து ஹோட்டல்லலாம் சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து எதாவது வேலை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சின்ன சின்ன ஹோட்டலில் வேலை செய்கிறேன்னு சொல்கிறீங்க, நல்லா சமைப்பீங்களாம்மா, என்னென்னலாம் சமைக்க தெரியும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ வந்து எனக்கு சமைக்க தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் நான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் செஃப் தான் வந்து என்னை பார்த்தாரு. அவர்கிட்ட நான் சொல்லும் போது சரி ட்ரையல் கொடுமா பார்க்கலாம், நல்லா இருந்ததுன்னா எடுத்துக்கலாம், கேப்பட்டீரியா பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகேங்க சார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ட்ரையல் கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு ஒன்பதாயிரம் ரூபா சேலரி வந்து மாதம் சேலரி வந்து ஒன்பதாயிரம் ரூபா பேசுனாங்க. என்னங்க சார் ஒன்பதாயிரம் ரூபா சேலரி தரேன்னு சொல்கிறீங்க, நான் வந்து ஒரு சின்ன ஹோட்டல்லையோ ரெஸ்டாரண்ட்லேயோ வேலை செஞ்சால் கூட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் தராங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சில ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு முந்நூறு கூட தராங்க. நீங்கள் வந்து சேலரி கம்மியாக சொல்கிறீங்களே சார் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஸ்டார் ஹோட்டலில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் கேட்ரிங் முடிச்சிருக்கணும், அவங்களுக்கு மட்டும்தான் நீ கேட்குற சேலரி கொடுக்க முடியும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய் தான் சேலரி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒரு இருபத்தி அஞ்சாயிரமாவது கொடுங்க சார், நான் வந்து வேலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா தரமா, அதுக்கு மேலே தர முடியாது, விருப்பப்பட்டா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரையல் பார்த்துட்டு சாப்பாடு வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு ஃபுட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எவ்வளோனாமா லாஸ்ட்டாக செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் சரி ஒரு இருபதாயிரமாவது கொடுங்க சார் நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்து நம்ம போய் வேலை செய்கிறோம் அப்படின்னா முப்பது நாளும் நம்ம லீவ் இல்லாமல் வேலைக்கு போனால் மட்டும்தான் முப்பதாயிரம் ரூபாய் சேலரி கிடைக்கும். ஆனால் ஸ்டார் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சம்பளத்தோடு வந்து நாலு நாள் லீவ் தருவாங்க. அந்த நாலு நாள் லீவை வந்து கழிக்கும் போது நமக்கு ஒரு இருபத்தி ஆறாயிரம் கிடைச்சா கூட சரிதான். அதனால் சரின்னு சொல்லி நான் இருபத்தி அஞ்சாயிரம் கேட்டேன். அதுவும் கொடுக்கலங்கிற பட்சத்தில் சரின்னு சொல்லி ஆறாயிரம் ரூபாய் வந்து எனக்கு அதுலேயே அடி வாங்குற மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் கூட நான் வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு ஓகே சொல்லி வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன். ரெண்டு நாள் வந்து ஒர்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் வந்து வந்தார். வந்துட்டு உன்னை வந்து யாருமா வேலைக்கு எடுத்துக்கிட்டது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்கள் வந்து சேலரிலாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா, பேசிட்டீங்களான்னு கேட்டாங்க. பேசிட்டேங்க சார் அப்படின்னு சொன்னேன். எவ்வளோமா சேலரின்னு கேட்டாங்க. இருபதாயிரம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இருபதாயிரத்துக்கு உனக்கு யாருமா பேசுனாங்க? நான் தான் சேலரி பேசுவேன், உனக்கு யார் சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணது அப்படின்னு கேட்டார். எக்ஸிக்யூட்டிவ் செஃப் தாங்க சார் ஃபிக்ஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு இருந்துட்டு அவர் உனக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சேலரி கொடுக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைங்க சார் இருபதாயிரம் பேசிட்டாங்க அப்படின்னு. இருபதாயிரத்துக்கு ஆகாதுமா, நீங்கள் வந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நானும் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு ஃபோன் கால் வந்தது. அப்போ வந்து ஃபோன் நான் அட்டன் பண்ணி பேசும்போது யாருங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து ஸ்டார் ஹோட்டல்லேருந்து பேசுகிறேம்மா, ஹெச்ஆர் பேசுகிறேன், வேலைக்கு வாங்கம்மா, நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, இருபதாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக நான் வரமாட்டேங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ கேட்ட அதே இருபதாயிரம் ரூபாய் சேலரி வந்து உனக்கு தரமா, நீ வந்து ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிட்டேன். பன்னெண்டாயிரம் ரூபாய் சேலரிக்கு மேலே கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்க என்னை வந்து எதுக்காக இருபதாயிரம் ரூபாய் சேலரிக்கு வந்து சேர்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு வந்து தெரிய வந்தது. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஃப்டீரியாவில் வந்து சமைச்சிட்டு இருந்தேன். அங்கே போய் நான் சமைக்கும் போது நல்லா சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மெயின் கிச்சன்லேயும் வேலை பார்க்க சொல்லி எக்ஸிக்யூட்டிவ் செஃப் வந்து சொல்லியிருந்தார் அந்த ரெண்டு நாளைக்குள்ளேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மெயின் கிச்சனில் கீழேயும் வந்து வேலை பார்த்துட்டு தான் மேலே போவேன். வந்து கேஃபிட்டேரியாவில் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் தான் வந்து அந்த சமையலை வந்து சாப்பிடுவாங்க. அந்த சமையல் வந்து நான் தான் செஞ்சேங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் வேலை செய்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. கிச்சனில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நான் கேஃப்டீரியா பார்த்தேன் ரெண்டு நாள் அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி இருபது ஸ்டாஃபுமே சாப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சாப்பாடு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஹெச்ஆர்கிட்டையும் போயிட்டு சொல்லியிருக்காங்க சாப்பாடு வந்து ரெண்டு நாளாக நல்லா இருந்தது, இப்போ ஃபுட்டு வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லையே, அந்த ரெண்டு நாள் நல்லா இருந்துச்சு ஃபுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் செஃப்புக்கிட்டையும் வந்து எல்லா ஸ்டாஃபும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யார் சமைச்சது அப்படின்னு சொல்லி எல்லாம் விசாரிக்கும் போது அந்த பொண்ணு தான் ரெண்டு நாளாக சமைச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து மெயின் கிச்சனில் இருக்க செஃப் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு மூணு கிலோ பருப்பு போட்டு எக்ஸ்ட்ரா வந்து சாம்பார் வைங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி நானும் அந்த சாம்பார் வந்து வச்சு கொடுத்துருந்தேன். சாம்பாரை வந்து சாப்பிட்ட ஸ்டாஃப் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வெரைட்டியான ஃபுட்டு வந்து சவுத் இந்தியன், நார்த் இந்தியன், சைனீஸ் எல்லாமே வந்து போயிருக்கு. அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வச்ச சாம்பார் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட்டு எல்லாரும் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் செஃப்கிட்டையும் சூ செஃப்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. என்னை வந்து வேலைக்கு வந்து மறுநாள் வந்து என்னை ஃபோன் பண்ணி ஹெச்ஆரே எனக்கு இருபதாயிரம் ரூபாய் சேலரி தரேன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கான காரணம் வந்து அதுதான் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிய வந்தது. எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கவங்கெல்லாம் இருபதாயிரம் ரூபாய் அந்த பொண்ணுக்கு சேலரி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசியிருக்காங்க. அப்போ வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி சமையல் செஞ்சு கொடுத்தது வந்து சாம்பார் நல்லா இருக்குன்னு சொல்லி அத்தனை ஃபுட் ஐட்டம் இருக்கும்போது நல்ல ரிவ்யூ கொடுத்தாங்க. அவங்க படிக்கலைனாலும் அவங்களுக்கான வேலைக்கான சம்பளமாக தான் அந்த இருபதாயிரத்தை வந்து நாங்கள் கொடுத்து கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து எனக்கு பெரிய பெருமையாக இருந்தது அன்னைக்கு. நான் கேட்ரிங் முடிக்காமல் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து எல்லா வேலைகளையும் தெரிஞ்சதுனால மட்டும்தான் என்னை வந்து வேணான்னு சொல்லியும் கூட என்னை வந்து மறுபடியும் எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஸ்டார் ஹோட்டலில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த பொண்ணு ஆல்ரவுண்டர்ப்பா, அந்த பொண்ணுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் மெயின் கிச்சன்லேயும் வேலை செய்வேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஃபட்டீரியாவிலையும் வேலை செய்வேன். மெயின் கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு ஹவர் வந்து நிற்பேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட நான் வந்து வேகமாக சப்பாத்தி தேய்ப்பேன், வேகமாக பரோட்டா வீசுவேன். அந்த மாதிரி எல்லா வேலையும் செய்யும் போது தான் எனக்கான பெருமை வந்து அந்த இடத்துல கிடைச்சிது. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஒரு வேலையை கற்றுக்கும் போது சமையல் அப்படின்னா எல்லா வேலையும் வந்து கற்று வச்சுக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு டைலரிங் அப்படின்னா எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு வேலைக்குள்ள இந்த வேலை தான் இல்லை, எந்த வேலைக்கு போனாலும் எல்லா வேலைகளையும் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கும் போது மட்டும்தான் அந்த இடத்துல வந்து நம்ம சரியான வேலையை வந்து செய்ய முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.